வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று நாம் எதை பற்றி பேச இருக்கிறோம் என்றால், 4 ஆண்டுகளாக பூட்டியிருந்த வீடு, 5 பேரின் எலும்புக்கூடு. இதுதான் டைட்டில். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கர்நாடகாவில் ஒரு பூட்டி இருந்த வீட்டில் ஒரு 5 பேரோட எலும்பு கூட எடுத்திருக்கிறாங்க காவல்துறையினர். என்ன ஆச்சு ஏதாச்சு, அதுவும் 4 வருஷமாக அந்த வீடு பூட்டி இருந்திருக்கு அப்படின்னா உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு சில விஷயங்கள் நம்மளுடைய பேச்சு, நடை, மொழி, பாவனை எல்லாத்துலையும் நான் மாற்றணும் நிறைய விஷயங்கள். அதனால் உங்களுடைய விமர்சனங்களை கண்டிப்பாக எடுங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஸோ கண்டிப்பாக விடுங்க. மிக நன்றி. இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். அதாவது நடந்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா அப்படிங்கிற ஒரு பகுதி. அங்கே வந்து ஒரு புறநகர் பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த புறநகர் பகுதியில் தான் இந்த வீடு இருந்திருக்குது. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 ஜூன் ஜூலை மாதத்தில் தான் அந்த வீடு வந்து இந்த மாதிரி அப்போ இருந்து பூட்டி இருந்திருக்கிறாங்க அப்படின்றாங்க. அந்த வீடு வந்து 5 பேர் இருந்திருக்கிறாங்கன்றாங்க. அந்த 5 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குன்னு ஒரு தலைவர், அவர் தான் தலைவர் ஜெகநாத் ரெட்டி அப்படின்னு சொல்லி. அவருடைய வயது வந்து பார்த்திங்கன்னா 85 வயது. அவருடைய மனைவி பிரேமா, அவங்களுக்கு 80 வயது. அவருக்கு இருவருக்கும் ஒரு மகள். மகளுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா திரிவேணி அப்படிங்கிறவங்க. அவங்களுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 62 வயது. அது போக 2 மகன்கள். ஒரு மகன் கிருஷ்ணா, அந்த கிருஷ்ணாவினுடைய வயது 60 வயது. அடுத்து இன்னொரு மகன் நரேந்திரா அப்படிங்கிறவர் 57 வயது. ஸோ இந்த 5 பேரும் ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த 5 பேருடைய எலும்பு கூட தான் அந்த காவல்துறையினர் வந்து அந்த வீட்டிலேருந்து எடுத்திருக்கிறாங்க. அதுவும் 4 வருடமாக அந்த வீடானது பூட்டி இருக்கப்பட்டிருக்கிறது, பூட்டி இருந்திருக்குது. என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த வீட்டில் அந்த தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓய்வு பெற்ற செயற்பொறியாளராக இருந்திருக்கிறாரு. அவங்க வந்து இப்போ அந்த எலும்பு கூட அவங்க கைப்பற்றியிருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த வீட்டை தள்ளி ஒரு 100 அடி தள்ளி தான் இன்னொரு வீடு இருக்குது. இவங்க வந்து எந்த வீட்டிலையும் வந்து ஒரு சரியான பேச்சு வழக்கு இல்லை. ஆனால் 100 அடி தள்ளி தான் ஒரு வீடு இருந்திருக்கு. அதுவும் புறநகர் பகுதிங்கிறதுனால நிறைய பேருக்கு தெரிய வரல. 100 அடி தள்ளி இருக்கக்கூடிய அந்த வீட்டிலேருந்து யாராவது வந்து எப்போவாது பேசுனாங்க அப்படின்னா கூட இவங்க வந்து கதவை திறக்க மாட்டாங்களாம். ஜன்னல் வழியில தான் பேசுவாங்களா, ஜன்னல் வழி பேச்சு அப்படின்ற மாதிரி ஜன்னல் மொழியில தான் பேசியிருக்கிறாங்க. ஜன்னலை திறந்து அந்த மாதிரி தான் இருந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இந்த 5 பேரை யார் எப்போ பார்த்தாங்க அப்படிங்கிறது அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கே தெரியலை. அது போக ஒரு சில வீடுகள் அந்த ஏரியாலேயே சில வீடுகள் தான் இருக்குது. அதுவுமே அந்த சில வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் கட்டப்பட்ட வீடுகளாகவும் இருக்கிறது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துர்நாற்றம் முதல்ல வீசி இருந்திருக்குது. அதை வந்து காவல்துறையினரிடம் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. பட் காவல்துறையினர் வந்து அதை கண்டுகொள்ளவில்லை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ எப்படி இது வெளியில் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டினுடைய முன்புற கதவானது திறக்கப்பட்டு இருந்திருக்கிறது, அதுவும் உடைந்து போய் இருந்திருக்கிறது. அது போக பின்புற கதவும் கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருந்திருக்குது. அப்போ தான் போய் பார்க்க போகும்போது அந்த இடம் வந்து பயங்கர துர்நாற்றம். உடனே வந்து பத்திரிகை துறையினருக்கு தகவல் கொடுத்து, பத்திரிகை துறையினர் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்து வந்து பார்க்கும்போது தான் 5 பேருடைய எலும்பு கூடுகள் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கு. இந்த காவல்துறையினர் வந்து அப்புறம் சோதனை நடத்தி பார்க்கும்போது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய உறவினர் வந்து ஒருத்தர் என்ன சொல்லும்போது, அதாவது அவங்க எல்லாருமே வந்து ஆசிரமம் போகிறதா திட்டமிட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஆசிரமம் போயிருப்பாங்கன்னு நாங்கள் நினச்சோம், அதனால தான் பூட்டி இருந்தது நாங்கள் நினச்சிட்டோம், அவங்க ஆசிரமம் போயிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி, ஆனால் கடைசி இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் வந்து ஏதோ அவங்களுக்குன்னு வந்து ஏதோ ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கேஸ் இருந்திருக்கு. ஸோ அந்த கேஸ் இருந்ததுனால அவங்களுக்குன்னு ஒரு லாயர் இருந்திருக்கிறாரு. அந்த லாயர் கூட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவங்க வந்து உண்மையிலே ஏதோ ஆசிரமம் போகணுன்னு தான் சொல்லியிருந்தாங்க, அதனால தான் அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நாங்களும் நினச்சோம். ஆனால் வந்து இவங்க வந்து எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து ஒரு தனிமையில் அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அது போக தனிமை அப்படிங்கிறத விட அந்த டைம் வந்து கொரோனா பீரியட், ஒருவேளை அதனால் அவங்க தனிமையப்படுத்தி கொண்டார்களா அப்படிங்கிறது தெரியலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 பேருடைய மருத்துவ அறிக்கை வந்து அந்த வீட்டில் வந்து காவல்துறையினர் வந்து எடுக்கிறாங்க. அந்த மருத்துவ அறிக்கை வீட்டில் இருக்கும்போது பார்க்கும்போது அவங்களுடைய தலைவர் அந்த ஜெகநாத் ரெட்டி அப்படிங்கிறவர், அந்த குடும்ப தலைவர், அவருக்கு வந்து அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நிம்மன்ஸ் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுடைய மருத்துவ அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து உடலில் வந்து இரத்த கசிவு இருந்திருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க.
அதுபோக அவங்களுடைய மகளுக்கு வந்து ஸ்பாண்டிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான நோய். அந்த ஸ்பாண்டிலிட்டிஸ் அப்படிங்கிற நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முதுகெலும்பினுடைய வலி இருக்கும், அதனுடைய அலர்ச்சி இருக்கும், அதனுடைய வீக்கம் இருக்கும், அந்த முதுகெலும்பு வந்து வலிக்கும், இடுப்பு வலி இருக்கும், அந்த மாதிரி ஸ்பாண்டிலிட்டிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எலும்பு தேய்மானம், அந்த எலும்பு வலி அதிகமாக இருந்திருக்கு, அதுதான் ஸ்பாண்டிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மகளுக்கு. அதுபோக கிருஷ்ணா என்பவர் மகன், அந்த மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன் மற்றும் இதய நோய் இருந்திருக்கிறதா அந்த மருத்துவ அறிக்கை குறிப்பிட்டிருக்கு. இன்னொரு மகனுடைய எந்த தகவலும் தெரியலை. அந்த நரேந்திரா அப்படிங்கிறவருடைய தகவல் வந்து எதுவுமே இல்லை. இதுதான் ஒருவேளை காரணமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா, அது போக அவங்க வீட்டில் வந்து ஒரு கடிதம் ஒன்று அந்த காவல்துறையினர் போலீஸ்காரங்களுக்கு கிடைக்குது. என்ன எடுத்து அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து கன்னட மொழியில் எழுதப்பட்டிருக்குது. அதுவும் கன்னட மொழியில் வந்து கொஞ்சம் அறகுறையாக அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கு. எந்த விதமான சைனேஜும் இல்லை, டேட்டும் குறிப்பிடலை. அதில் வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து தவறான முடிவை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதில் குறிப்பிட்டிருக்க மாதிரி அவங்க வந்து அதில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கர்நாடகா மாநிலத்தில் நடந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து உண்மையிலே பயங்கரமாக வந்து ஒரு அதிருப்தியாகி இந்த ஏரியாவே வந்து பார்க்கும்போது திடீர்னு வந்து ஒரு பயங்கர பரபரப்பாகி ஆயிருக்குது. அதனால் கடைசி அந்த போலீஸ் காவல்துறையினர் வந்து 5 பேருடைய எலும்புக்கூடுகளை எடுத்து அதை ஆராய்ச்சிக்கும் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்புற கதவு, இந்த கதவெல்லாம் தொடர்ந்து உடஞ்சி கிடந்திருக்குங்கிறதுனால திருடர்கள்லாம் உள்ளே போய் அந்த வீட்டில் வந்து தேவையான பொருளெல்லாம் எடுத்து சூறையாடி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் தெரிய வருது. ஸோ இதை தான் வந்து இப்போதைக்கு காவல்துறையினர் வந்து ஆராய்ச்சி செய்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு வீடு, அதுவும் வந்து 4 வருஷமாக பூட்டி இருக்குது. 5 பேரோட எலும்புக்கூடு அப்படின்னா ஆச்சரியம்தான். அந்த மாதிரி ஒரு குடும்பங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். ஸோ நமக்கே ஆச்சரியம், இந்த மாதிரி வீடுகள்லாம் பூட்டிட்டு அவங்க பாட்டு 4 வருஷம் 5 வருஷம் இல்லை அப்படிங்கும்போது எப்படி இருக்கும் அப்பா அப்படின்ன மாதிரி இருக்குது. நமக்கு படிக்கிறவங்களுக்கே நம்ம அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான நியூஸாக இருக்குது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை கொண்டாந்து இன்றைக்கி உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், உலகத்தில் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிற மக்கள். அதாவது எது நடந்தாலும் தன் முயற்சி தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் அப்படின்னு கூறிக்கொண்டு இந்த இறுதி நாளான, இந்த வருடத்தின் இறுதி நாளான 31 டிசம்பர், நாளைக்கு புத்தாண்டு பிறக்குது. நாளைக்கு என்ன, நாளைக்கு நைட்டு 12 மணிக்கு புத்தாண்டு திறக்குது. வரும் புத்தாண்டில் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும், செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும். அனைத்தையும் அந்த இறைவனும் இயற்கையும் உங்களுக்கு அருளட்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் தமிழ் தோழன். இதை அனைவரிடமும் பகிருங்கள். மிக்க நன்றி. Wish a happy new year.